வச்சுக்கோங்க, நல்லா காயட்டும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சதும் நான் வந்து பூண்டு சின்ன கட்டி ஒன்றுங்க, அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட்டி முழுசாக எடுத்திருக்கேன். பெருசாக இருக்கிறத மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது ஆனியன் நல்லா வதங்கணுங்க. ஆனியன் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் அஞ்சரை பெட்டி ஸ்பூனில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ரெண்டே ரெண்டு சரி கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு நான் 3 தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிரேவி பக்குவத்துக்கு நமக்கு வரணுங்க. தக்காளி நல்லா ஆயிலே வதங்கி நம்ம கிரேவி பக்குவத்துக்கு வரட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து வரமிளகாய் ஸ்பூனில் 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஒன்றையாக போட்டுக்கலாங்க. கொஞ்சம் காரம் நல்லா இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் காரம் கம்மியான வரமிளகாய் தூள் தானுங்க. காஷ்மீர் மிளகாய் தூள்லாம் இல்லை, சக்தி மிளகாய் தூள்லாம் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனுங்க. அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலே நல்லா வதங்கணும் இந்த மசாலா. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. நல்லா ஆயிலில் வதங்கட்டும். இப்போது காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக கத்திரிக்காய்க்கு உப்பு போட்டுக்கலாங்க. நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், 1 டம்ளர் அளவு. இது நல்லா வேகட்டும். இன்னும் கூட வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றணும் இல்லைங்க, அதனால் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இது வைக்கும் போதே நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன்.
காய் ஒரு 50% வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் நான் புளி ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வரணுங்க வெந்து. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் காய் கொஞ்சம் வேகணுங்க, வேகட்டும். பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.